என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் கோட்டைகளும் அரண்மனைகளும். இந்த கட்டகத்தில் tamilnadu டில் உள்ள கோட்டைகள் மற்றும் அரண்மனைகள் பற்றியும் அவற்றின் வரலாற்றையும் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்தில் மாணவர்களை ஆயத்தப்படுத்தும் விதமாக இரண்டு நுழையும் முன் செயல்பாடுகளும் கற்றலின் தருணம் செயல்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. காலச்சுவடி பகுதியில் புனித ஜார்ஜ் கோட்டை பற்றிய தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்றுக்கான நுழையும் முன் பகுதியில் உள்ள ஆயத்தப்படுத்துதல் செயல்பாட்டை மேற்கொள்ள பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை வெட்டி மாணவர்கள் அறியாத வகையில் புத்தகத்தின் அடியில் மறைச்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு படத்தையும் முழுவதும் காட்டாம படத்தின் சிறு பகுதிய மெதுவா இழுத்து அது என்னவாயிருக்கும் என்பத அவர்கள் ஊகித்து கண்டறிய செய்வதன் மூலமா மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டணும். தொடர்ந்து பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள வேலூர் கோட்டை தொடர்பான படங்களையும் குறிப்புகளையும் வகுப்பறையில் ஆங்காங்கே ஒட்டி வச்சு, நாம இப்போது அரசர்கள் வாழ்ந்த காலத்திற்கு செல்ல இருக்கிறோம், அரசர்கள் வாழ்ந்த கோட்டைய நேரில் பார்த்து மகிழ்வோம் என்று கூறி கோட்டைகளை பார்வையிட சுற்றுலா அழைத்து செல்வது போல கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டை மேற்கொள்ளணும். முதல்ல வேலூர் கோட்டையையும் அடுத்ததா திண்டுக்கல் கோட்டை, செஞ்சிக்கோட்டை மற்றும் தரங்கம்பாடி கோட்டைகள் பற்றிய தகவல்களை மாணவர்கள் அறிந்து கொள்ளும் விதமா இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். ஆசிரியர் கையேட்டில் உள்ள கோட்டைகள் தொடர்பான பாடலை பாடி இந்த செயல்பாட்டை செய்யணும். கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை என பாடிக்கொண்டே ஆசிரியர் கோட்டை பற்றிய படங்களையும் குறிப்புகளையும் மாணவர்களுக்கு விளக்கணும். மாணவர்கள் ஒவ்வொருவரும் இச்செயல்பாட்டில் ஆர்வமுடன் பங்கேற்க தொடர் வினாக்களை கேட்டு மாணவர்கள்கிட்ட கலந்துரையாடணும். பின்னர் மாணவர்களை மூன்று குழுவா பிரிச்சு ஒவ்வொரு குழுவினரிடமும் மீதமுள்ள மூன்று கோட்டைகளை பற்றிய பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் கொடுக்கணும். ஒவ்வொரு குழுவினரும் வகுப்பறையின் மூன்று வெவ்வேறு பகுதிகளில் படங்களை ஒட்டி வேலூர் கோட்டைய ஆசிரியர் எப்படி பாடலை பாடி சுற்றுலா அழைத்து சென்றாரோ அது போலவே மூன்று குழுவினரும் சுற்றுலா சென்று மற்ற கோட்டைகளை பார்வையிட்டு அதன் சிறப்புகளை கூறும் விதமா இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். சுற்றுலா சென்று வந்த பின்னர் ஒவ்வொரு குழுவினரிடமும் ஆசிரியர் நீங்கள் சென்று வந்த கோட்டையின் பெயர் என்ன அதன் சிறப்புகள் என்ன என்று கேள்விகள் கேட்டு பாடக்கருத்தை வலுவூட்டணும். கற்றல் செயல்பாட்டின் முடிவில் பயணம் செய்வோம் பகுதியில உள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை மாணவர்கள் மேற்கொள்ளணும். செயல்பாடு ரெண்டு, அரண்மனைகள். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனைகளான திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை, பத்மநாபபுரம் அரண்மனை ஆகியவற்றின் பெயர்கள் மற்றும் அவற்றின் சிறப்பு அறிந்து கொள்ளும் விதமா இந்த செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர், நாம் இன்று எதை பற்றி படிக்க இருக்கிறோம் தெரியுமா? அதனை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா என கேட்டு நான் ஏதேனும் ஒரு உயிரினத்தின் பெயரை சொல்லும்போது அதற்கான இருப்பிடத்தை நீங்க சொல்லணும். இதன் முடிவில் நீங்கள் படிக்கவிருக்கும் பாடப்பொருள் எது என நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என கூறி மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டணும். எறும்பின் இருப்பிடம் எது என கேட்க மாணவர்கள் புற்று என பதில் சொல்லுவார்கள். இதுபோல குருவிக்கு, சிங்கத்திற்கு, மனிதனுக்கு, அரசனுக்கு என தொடர்ச்சியா கேட்கணும். அரசனுக்கு என்று கேட்கும்போது மாணவர்கள் அரண்மனை என்று கூறிவிட்டால் பதிலளித்த மாணவர்களை பாராட்டி இன்று நாம் அரண்மனையை பற்றி தான் படிக்க இருக்கிறோம் என்று கூறி அரண்மனைக்கும் கோட்டைக்கும் உள்ள தொடர்பை பற்றி மாணவர்களுக்கு குறிப்பில் உள்ளவாறு கூறணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை மூன்று குழுவா பிரிச்சு ஒவ்வொரு குழுவினரிடமும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மூன்று அரண்மனைகள், அது சார்ந்த குறிப்புகள் மற்றும் படங்களை கொடுத்து படத்தொகுப்பினை தயார் செய்ய சொல்லணும். ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் உருவாக்கிய படத்தொகுப்பினை மற்ற குழுவினருக்கு காண்பித்து தங்களுடைய அரண்மனையின் சிறப்பை மற்ற குழுவினரின் அரண்மனையின் சிறப்புகளோடு ஒப்பிட்டு கலந்துரையாடி கற்கும் வகையில் செயல்பாடு உருவாக்கப்பட்டிருக்கு. இறுதியாக அரண்மனைகள் தொடர்பான காணொளியை காண்பித்து இடையிடையே நிறுத்தி வினாக்கள் கேட்டு காணொளியின் சத்தத்தை குறைத்தும் வர்ணனையாளர் என்ன சொல்லியிருப்பார் என யூகிக்க செய்தும் பாடக்கருத்தை வலுவூட்டணும். மேலும் காலச்சுவடி பகுதியில கொடுத்துள்ள தமுக்கம் அரண்மனை பற்றிய தகவல்களை மாணவர்களுக்கு கூறணும். நன்றி, வணக்கம்.